ஓம் சரவணபவ. இயற்கை கடவுளான முருகப்பெருமான் ஆற்றங்கரையில் இருப்பார், கடலில் இருப்பார், குன்றிலும் இருப்பார், தரையிலும் இருப்பார், பாதாளத்திலும் இருப்பார். இயற்கையை நேசிப்பவர்களிடத்தில் கட்டாயம் இருப்பார். அதனால நம்ம இயற்கைய போற்றி பாதுகாத்து சுத்தமாக மனசுத்தம், நம்மளை சுற்றி இருக்கும் இடத்தையும் சுத்தமாக வைத்து நேர்மையாக அவரை பிரார்த்தித்தால் அவர் குழந்தை போல ஓடோடி வந்து நமக்கு அருள் புரிவார். அப்படி ஒரு அதிசய கோவிலை பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன தொகுப்பு பார்க்க போறோம். இறைவன் அருள் புரியும் நிலையங்களாக காடுங்காவும் கவின்பெரு துருத்தியும் யாருங்குன்னும் வேறுபல் வைப்பும் என திருமுருகாற்று படையும் என்றும் உளவாது உளவும் யாதொரு உலாகும் குன்றுதொறும் உலாவும் உரையங்குமர வேலே என கச்சியப்பரும் குமரன் எழுந்தருளிய இடங்களை பற்றி புகழ்கின்றனர். இதன்படி பொன் திணிந்த புனல் பெருகும் பொருணை எனும் பொய்யா பெருநதிக்கரையில் அமைந்த திருத்தலம்தான் திருவுரு மாமலை எனும் குறுக்குத்துறை ஆகும். இந்த பகுதியில காணப்படும் கற்பாறைகள்ல தான் தெய்வ திருவுருவை வடிப்பது மரபு. திருச்செந்தூர் மூலவர் சிலை இங்குதான் உருவாக்கப்பட்டது. அப்போது ஒரே மாதிரியான இரண்டு சிலைகளை உருவாக்கி ஒன்றை திருச்செந்தூர் கரை வரையிலும் மற்றொன்றை குறுக்குத்துறை மேலக்கோயில் கருவறையிலையும் வைத்து வணங்கி வருகிறார்கள். குறுக்குத்துறையில் உள்ள பாறையில் முருகன் சிலை வடிக்கப்பட்டு திருச்செந்தூர் சென்றதால் இந்த கோவிலை திருச்செந்தூர் தாய் வீடு என்று அழைக்கிறார்கள். ஆனாலும் இந்த சிலையை மக்கள் வழிபட்டு வந்தார்கள். இந்த சிலை வெயில்பட்டு மழைப்பட்டு பாதுகாப்பற்ற நிலையில இருந்தது. ஒரு சமயம் அந்த வழியா வந்த ஒரு மூதாட்டி இந்த திருவுருவை கண்டார். முருகனின் திருவுருவை கண்டதும் உளம் மகிழ்ந்த அந்த மூதாட்டி முருகன் திருவுருவுக்கு ஆட்பட்டு அங்கேயே தங்கியிருந்து இறைப்பணி செய்ய தொடங்கினார். தினமும் முருகன் திருவுருவை நீராட்டி மலரிட்டு வழிபட்டு வந்தார். அவரை தொடர்ந்து பலரும் வழிபடத் தொடங்கினர். பக்தர்கள் கூட்டம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக பெருகியது. இதனைத் தொடர்ந்து அந்த இடத்தில் முருகப்பெருமானுக்கு ஒரு நிழலிடம் அமைக்கப்பட்டது. வழிபாடு தொடர்ந்து சிறப்புடன் நடைபெற்றது. பின்னர் இத்திருக்கோவில் திருவாடுதுறை ஆதீன ஆளுகைக்கு வந்தது. இந்த ஆலயத்தில் பல்வேறு திருப்பணிகள் நடைபெற்று இன்று இக்கோவில் சீரோடும் சிறப்போடும் விளங்குகிறது. இங்கு கருவறையில் பாறையில் குடையப்பட்ட திருமேனியாக வள்ளி தெய்வானையுடன் நான்கு கரங்கள் கொண்டு நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார் சுப்பிரமணிய சுவாமி. தாமிரபரணி ஆற்றின் நடுவே இருந்தாலும் கட்டுக்கடங்காத வெள்ளத்தை தாங்கி 300 ஆண்டுகளுக்கும் மேலாக கம்பீரமாக நிற்கிறது குறுக்குத்துறை முருகன் கோவில். அப்படியாப்பட்ட முருகனை மனதார பிரார்த்தித்து இன்று திருப்புகழ், சுவாமிமலை திருப்புகழ் பாடலை பொருளுடன் வரிகளையும் பார்க்கலாம்.
சுவாமிமலை திருப்புகழ் பாடல் 211. கரைப்படும் உடம்பு இராது என கருதுதல் ஒழிந்து வாயுவை கரும வசனங்களால் மறித்து அனல் ஊதி கவலைப்படுகின்ற யோக கற்பனை மருவு சிந்தை போய் விட கலகமிடும் அஞ்சும் வேறு அறச் செயல் மாள குறைவு அற நிறைந்த மோன நிற்குணம் அது பொருந்தி வீடு உற குருமலை விளங்கும் ஞான சற்குரு நாதா குமரச்சரண் என்று கூதல புதுமலர் சொரிந்து கோமள பதயுகலம் புண்டரீகம் உற்று உணர்வேனோ. சிறைத்தலை விளங்கும் பேர் முடிப்புயல் உடன் அடங்கவே பிழைத்து இமையவர்கள் தங்கள் ஊர் புக சமராடி திமிரமிகு சிந்து வாய்விடச் சிகரிகளும் வெந்து நீர் எழ திகிரிகொள் அனந்தம் சூடிகை திருமாலும். பிறை மவுளி மைந்த கோவென பிரமனை முனிந்து காவலிட்டொரு நொடியில் மண்டு சூரனை பொறுதேறி பெருகுமுமத கும்பலாலித கரியன பிரசண்ட வாரண பிடிதனை மணந்த சேவக பெருமாளே. பாடலின் பொருள்: குற்றங்களுக்கு இடமான உடல் நிலைத்து நிற்காது என்று எண்ணுதலை விட்டு அவ்வுடல் நிலைத்து நிற்கச் செய்ய விரும்பி உள் இழுக்கும் வாயுவை தொழில் மந்திரங்களால் தடுத்து நிறுத்தி மூலாக்கினியை எழுப்பி கவலைக்கு இடம் தருகின்ற யோக மார்க்க பயிற்சிகளை பற்றி என்னும் சிந்தனைகள் தொலையவும் கலக்கத்தை தரும் ஐம்புலன்களும் ஒடுங்கி வேறற்று போகவும் என் செயல்கள் எல்லாம் அழியவும் குறைவின்றி நிறைந்ததான மௌன நிலையை குணங்களற்ற நிலையை நான் அடைந்து வீட்டின் பத்தை பெறவும் அதற்காக சுவாமி மலையில் விளங்கி வீற்றிருக்கும் ஞான சற்குருநாதனே குமரனே சரணம் என்று கூத்தளச் செடியின் புதுமலரை சொரிந்து உனது அழகிய இரண்டு திருவடி தாமரைகளை சிந்தித்து உன்னை உணர்வேனோ. சிறையும் விலங்குமாய் கிடந்து விளங்கியவர்களான தேவர்கள் இந்திரன் முதலான யாவரும் ஒருங்கே பிழைக்கவும் தேவர்கள் தங்கள் ஊராகிய அமராவதி என்ற பொன்னுலகில் குடிபோகவும் போரை புரிந்து இருள் மிகுந்த கடல் ஓலமிட மலைகள் வெந்து பொடியாக சுதர்ண சக்கரத்தை ஏந்தியவரும் பொன்முடியை தரித்தவரும் ஆகிய திருமாலும் பிறைச்சந்திரனை முடியில் சூடிய சிவபெருமானின் மைந்தனே சூரனை அழித்தருள்க என்று இறங்கி வேண்ட பிரம்மனை கோபித்து சிறையிட்டு ஒரு நொடி பொழுதில் நெருங்கி எதிர்த்த சூரனுடன் சண்டை செய்து வென்று பெருகி வருகின்ற மத நீருள்ள மத்தகத்தையும் அழகையும் கொண்ட யானை எனப்படும் வீரம் கொண்ட ஐராவதம் என்னும் வெள்ளை யானையால் வளர்க்கப்பட்ட தேவ யானையை மனம் புரிந்த வலிமை வாய்ந்த பெருமாளே. பாடல் 212. காமியத்தழுந்தி இளையாதே காலர்கை படிந்து மடியாதே ஓமெழுத்தில் அன்பு மிகவூறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூமமே கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா ஏமவரி புயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே.
பாடலின் பொருள்: ஆசைப்படும் பொருள்களில் அழுந்தி ஈடுபட்டு மெலிந்து போகாமல், யமதூதர்களின் கைகளில் சிக்கி இறந்து போகாமல், ஓம் என்னும் பிரணவ பொருளில் ஈடுபாடு மிகவும் ஏற்பட்டு யான் சித்திரம் போன்ற மோன நிலை முடிவை அடைய அருள்வாயாக. வாசனை புகையை மேனியில் அணிந்துள்ள சுகமான லீலைகளை புரியும் பெருமானே, சூரசம்ஹாரம் செய்த ஒளி வேலவனே, பொன்மலையைப் போல சிறந்த மயிலில் ஏறும் வீரனே, திருவேரகம் என்ற சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 213. குமர குருபர முருகக் குகனே குரச்சிறுமி கணவ சரவண நிருதர் கலகாபிறை சடையர் குறியென நல் உரை உதவு மயிலா என தினமும் உருகாதே. குயில்மொழி நல் மடவியர்கள் விழியால் உருக்குபவர் தெருவில் அனவரதம் அன்னம் எனவே நடப்பர். நகைகொளும் அவர்கள் உடைமை மனம் உடனே பறிப்பவர்கள் அனைவோரும் தமது வசம் உற வசிய முகமே மினுக்கியர்கள் முளையில் உரு துகில் சரிய நடு வீதி நிற்பவர்கள் தனமிளியர் மனம் உரிய நழுவா உழைப்பியர் கண் வளையாலே சதி செய்து அவரவர் மகிழ அணைமீது உருக்கியவர்கள் வசம் ஒழுகி அவர் அடிமை என மாதரிட்ட தொழில்தனில் உழலும் அசடனை உன் அடியே வழுத்த அருள் தருவாயே. சமரமொடும் அசுரர் படைக்கலம் மீது எதிர்த்த பொழுது ஒரு நொடியில் அவர்கள் படை கெட வேல் எடுத்து அவனிதனில் நிருதர் சிரம் உருள ரண தூள் படுத்திவிடு செருமீதே. தவனமொடும் அழகை நடமிட வீர பத்திரர்கள் அதிர நினமொடு குருதி குடி காளி கொக்கரிசை தசை உணவுதனின் மகிழவிடு பேய் நிறை திரள்கள் பல கோடி திமிதமிட நரிக்கொடிகள் கழுகு ஆட இரத்த வெறி வைரவர்கள் சுழல ஒரு தனி ஆயுதத்தை விடு திமிர நகர அமரர்பதி வாழ்வு பெற்று உழவு முருகோனே. திருமருவு புயன் அயனொடு ஐராவத குரிசில் அடி பரவு பழனிமலை கதிர்காமமுற்று வளர் சிவசமய அருமுகவ திருவேரகத்தில் உறை பெருமாளே. பாடலின் பொருள்: குமரனே, குருவான மேலோனே, முருகனே, குகனே, குரப்பெண்ணாகிய வள்ளியின் கணவனே, சரவணனே, அசுரர்களை கலக்கியவனே, பிறைச்சந்திரனை அணிந்த சிவபெருமானுடைய குருவாக அமைந்து சிறந்த உபதேச மொழியை போதித்த மயில் வாகனனே என கூறி நாள்தோறும் நான் மனம் உருகாமல் நான் சிற்றின்பத்தை பேரின்பமாக கருதி விலைமாதர்களின் வசத்தை ஒழுகி அவர்களின் அடிமையைப் போல அந்த மாதர்கள் இட்ட தொழிலில் திரிந்து உழலும் முட்டாளாகிய என்னை உனது திருவடியை போற்றும்படியான திருவருளை தந்து அருளுக. போர் செய்ய கருதி அசுரர்களின் சேனை போர்க்களத்தில் எதிர்த்து வந்தபோது ஒரு நொடி பொழுதில் அவர்களுடைய சேனை அழிய வேலாயுதத்தை செலுத்தி பூமியில் அசுரர்களுடைய தலைகள் உருண்டு விழும்படி தூள்படுத்திவிட்ட போர்க்களத்தில் தாகத்துடன் பேய்கள் கூத்தாடவும் வீரபத்திரர்கள் சிவகணங்கள் ஆரவாரம் செய்யவும் கொழுப்புடன் இரத்தத்தை குடிக்கின்ற காளி தேவி கொக்கரிக்கவும் சதைகளாகிய உணவில் மகிழ்ச்சி கொள்ளும்படி பேயின் வரிசை கூட்டங்கள் பல கோடிக்கணக்கில் பேரொலி எழுப்பவும் நரிகள் காகங்கள் கழுகுகள் இவள் கூத்தாடவும் இரத்த வெறி கொண்ட பைரவர்கள் சுழன்று திரியவும் ஒப்பற்ற வேலாயுதத்தை விட்ட அஞ்ஞான இருளை போக்கும் சூரியனே, தேவர்கள் அரசனான இந்திரன் பொன்னுலகை பெற்று உலவ உதவிய முருகோனே, லக்ஷ்மி மருவுகின்ற தோள்களை உடைய திருமாலும் பிரமனும் ஐராவதத்தின் மீது ஏறும் இந்திரனும் வந்து வணங்குகின்ற பழனிமலையிலும் கதிர்காமத்திலும் மேவி விளங்கும் சைவ சமயத்தவனே ஆறுமுகனே, சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 214. குமர குருபர முருகச் சரவண குகச்சண்முக கரிபிரகாண குழக சிவசுத சிவய நமவென குரவன் அருள் குருமணியே என்று அமுத இமையவர் திமிர்தம் இடு கடல் தென அனுதினம் உனையோதும் அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயமிடு குரல் அறியாயோ. திமிர எழுகடலுலக முறிபட திசைகள் பொடிபட வருசூரர் சிகர முடியுடல் புவியில் விழ உயிர் திரை கொடு அமர் பொறும் அயில்வீரா. நமனை உயிர்கொளும் அழலின் இணைக்கழல் நதிகொள் சடையினர் குருநாதா. நளின குருமலை மருவி யமர் தரு நவிலு மறைபுகழ் பெருமாளே. பாடலின் பொருள்: குமரா குருபரா முருகா சரவணா குகா சண்முகா யானை முக கணபதிக்கு பின் பிறந்த இளையோய் சிவகுமாரனே, சிவாய நம என்னும் பஞ்சாட்சரத்துக்கு குருவான சிவன் அருளிய குருமணியே என்றெல்லாம் அமிர்தத்தை தேவர்கள் கடைந்திட்ட கடல் ஓசை போல் நாள்தோறும் உன்னை வாயார பாடி ஆரவாரத்துடன் துதிக்கும் அடியார்கள் தமது கொடிய வினைகள் நீங்குவதற்காக அபயம் என்று ஓலமிடும் குரல் ஒலி உனக்கு கேட்கவில்லையோ? இருண்ட ஏழு கடல்களும் உலகங்களும் அழிய எட்டு திசைகளும் பொடிபட போருக்கு வந்த சூரர்களின் குடுமியும் உடலும் விழ அவர்களின் உயிரை கவர்ந்து போரிட்ட வேள் வீரா, யமனின் உயிரை எடுத்த நெருப்பை ஒத்த அடியும் கங்கை நதியை தாங்கிய சடையும் உடைய சிவனின் குருநாதா, தாமரை நிறைந்த சுவாமி மலையில் பொருந்திய அமர்ந்தோனே, ஓதம் வேதங்கள் புகழும் பெருமாளே. பாடல் 215. கோமள வெற்பினை ஒத்த தனத்தியர் காமனை ஒப்பவர் சித்தம் முறுக்கிகள் கோவை இதழ் கனி நித்தமும் விற்பவர் மயில்காடை கோகில நல் புறவத்தொடு குக்குட ஆரண்ய புல்வகை குரல் கற்று இகழ் கோல விழிக்கடையிட்டு மருட்டிகள் விறகாலே தூம மலர் பள்ளி மெத்தை படுப்பவர் யாரையும் எத்தி மனைக்குள் அழைப்பவர் சோலை வனக்கிளி ஒத்த மொழிச்சியர் நெறிகூடா தூசு நெகிழ்த்து நெகிழ்த்து அரை சுற்றி உடுப்பவர் காசு பறிக்க மரித்த முயக்கிகள் தோதக வித்தை படித்து நடிப்பவர் உறவாமோ. மாமரமொத்து வரிக்குள் நெருங்கிய சூரனை வெட்டி நினக்குடலை கொடி வாரணமெச்ச அளித்த அயில் குகா. கதிர்காம மலையில் பழனிப்பதியில் தனி மாமரிக்கிரியில் தணிக்கை கிரியில் பரமாகிரியில் திரை சுற்றி வளைத்திடும் அலைவாயில் ஏமவெயில் பல வெற்பினில் நல் பாதினாலோ உலகத்தினில் உற்று ஒரு பக்தர்கள் ஏது நினைத்தது மெத்த அளித்து அருள் இளைவோனே. ஏரக வெற்பு எனும் அற்புதமிக்க சுவாமி மலை பதிமெச்சிய சித்த ராஜத லக்ஷண லக்ஷ்மி பெற்று அருள் பெருமாளே. பாடலின் பொருள்: நம் அறிவை மயக்கக்கூடிய என் அறிவை மயக்கிய சிற்றின்பத்தை பேரன்பமாக கருதியதால் நான் விலை மாதர்களுடன் இருக்கக்கூடிய அந்த உறவு நல்லதாகுமோ? மாமர வடிவை கொண்டு கடலுக்குள் நெருக்கி நின்ற சூரனை வெட்டி அழித்து அவனுடைய மாமிச குடலை தனது கொடியில் உள்ள அக்னி மகிழும்படி கொடுத்த வேலை ஏந்திய குகனே. கதிர்காமம் என்ற சிறந்த மலையிலும் பழனியிலும் தனிச்சயம் என்னும் தலத்திலும் திருத்தணி மலையிலும் திருப்பரங்குன்றம் என்னும் சிறந்த மலையிலும் அலைகள் சூழ்ந்து வளைந்துள்ள அலைவாய் என்கின்ற திருச்செந்தூரிலும் இன்பம் தரும் ஒளி வீசும் பல்வேறு மலைகளிலும் நல்ல 14 உலகங்களிலும் பொருந்தி இருக்கின்ற பக்தர்கள் எது நினைத்தாலும் அவற்றை நிரம்ப கொடுத்து அருளும் இளையவனே. திருவேரகம் என்று சொல்லப்படும் அற்புதம் நிறைந்த சுவாமிமலை என்னும் ஊரில் விரும்பி இருக்கின்ற சித்த மூர்த்தியே. ராஜத குணம் நிறைந்தவளாகிய பார்வதி ஈன்றருளின பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.